இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பையன் ரோடு ஓரமா ஜூஸ் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அங்க வந்த ரெண்டு பசங்க ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு குடிச்ச ஜூஸுக்கான பணத்தை கொடுக்காமல் அங்க இருந்து போறாங்க. உடனே அந்த கடைக்கார பையன், ஒரு நிமிஷம் நில்லுங்க சார், நீங்க குடிச்ச ஜூஸுக்கு பணம் கொடுக்கவே இல்ல, பணம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றான். உடனே அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன், நாங்க யாருன்னு உனக்கு தெரியுமா, எங்க கிட்டயே நீ பணம் கேட்கிறியான்னு மிரட்டுறான். அதுக்கு அந்த கடைக்கார பையன், நீங்க யார வேணாலும் இருந்துட்டு போங்க சார், நீங்க ஜூஸ் குடிச்சதுக்கான காசு கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்றான். உடனே இந்த ஆளு, யாரடா எதிர்த்து பேசுறன்னு சொல்லிட்டு கன்னத்திலே ஒரு அற விடுறான். இனிமே நானும் என்னோட ஃப்ரெண்டும் வரும்போது எல்லாம் நீ எனக்கு வணக்கம் சொல்லி ஃப்ரீயா ஜூஸ் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. நடந்த எல்லாத்தையும் பக்கத்துல வளையல் கடை வச்சிருக்க அம்மா பார்த்துட்டே இருக்காங்க. இப்படியே தினமும் இந்த ரெண்டு பசங்களும் இந்த பையனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பையனும் பயந்துகிட்டு டெய்லியும் இவங்களுக்கு ஃப்ரீயா ஜூஸ் போட்டு கொடுக்கறான். ஒரு நாள் இந்த ரெண்டு பேரும் அந்த பையனை ரொம்பவே டார்ச்சர் பண்ணி ஜூஸ் போட சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வளையல் கடை அம்மாவும், என்ன சார் தினமும் பக்கத்து கடையிலேயே ஜூஸ் வாங்கி குடிக்கிறீங்க, என்னோட கடையிலும் நிறைய பொருட்கள் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த ஆளு இந்த அம்மா கிட்ட வந்து, அப்படி என்ன உன்கிட்ட பொருள் இருக்கு காமின்னு சொல்றான். அவங்களோட கடையில இருந்து வளையல கையில எடுத்து, இங்க பாருங்கடா பொட்ட பசங்களா, அந்த சின்ன பையன்கிட்ட போய் உங்க பணக்கார திமிர காட்டுறீங்க, அதுக்கு பதிலா இந்த வளையல கையில மாட்டிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் என்னோட கடையில நிறைய இருக்கு, அதை வாங்கி மூஞ்சில போட்டுக்கிட்டு ஒரு சேலையும் வாங்கி கட்டிக்கங்கடா பொட்ட பசங்களான்னு இந்த அம்மா ரொம்பவே கேவலமா திட்டுறாங்க. உடனே கோவமான இந்த ஆளு என்ன பார்த்தா பொட்ட பையன்னு சொல்கிறேன்னு அந்த அம்மாவை அடிக்கிறதுக்கு போறான். உடனே அந்த அம்மா ஒரு கத்தி எடுத்து அவனோட கழுத்துல வச்சு, யாருக்கிட்டடா உங்க வீரத்தை காட்டுறீங்க, பெரிய இடத்து புள்ளைங்கன்னா நாங்க பயந்துருவோமா, மரியாதையா ரெண்டு பேரும் அந்த பையன்கிட்ட இதுவரை வாங்கி குடிச்ச ஜூஸிற்கான பணத்தை கொடுங்க, இல்லைன்னா உன்னோட கழுத்தை அறுத்து போட்டு விடுவேன்னு மிரட்டுறாங்க. உடனே கூட வந்த பையன் பயத்துல அவங்கிட்ட இருந்த மொத்த பணத்தையும் எடுத்து ஜூஸ் கடைக்கார தம்பி கிட்ட கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் இந்த வளையல் கடை அம்மா இவங்க கிட்ட, இதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரையும் இந்த ரோட்டுல பார்த்தேன்னா கழுத்து அறுத்து போட்டு விடுவேன், ஒழுங்கா இங்கிருந்து ஓடிருங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் துரத்தி விட்டுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் இந்த வளையல் கடை அம்மா இந்த ஜூஸ் கடைக்கார தம்பி கிட்ட வந்து, இங்க பாரு தம்பி, இந்த சமுதாயத்துல வாழ்றதே ரொம்ப கஷ்டம், இனிமே இந்த பசங்களை மாதிரி யாரையும் பார்த்து பயந்து ஒதுங்காத, தைரியமா வியாபாரம் பண்ணு, உனக்கு துணையா அம்மா நான் இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே இந்த பையன் அந்த வளையல கடைக்கார அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு, தைரியம்னா என்னன்னு நான் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அம்மான்னு சொல்றான். இந்த வளையல் கடை அம்மாவோட துணிச்சலான செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.